வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு முன்னணி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான முழு தகவலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்தா மோட்டார் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ மற்றும் டிப்ளமோ முடித்திருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 ரூவா சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்த்தீங்கன்னா டபுள் அமௌண்ட் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 128 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஐடிஐ படித்தவருக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் ஓட்டி உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேறு என்ன பெனிஃபிட் இங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் கிண்டி, தாம்பரம், செங்கல்பட், திருக்கழுக்குன்றம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். 3 ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மகேந்திர வேல் சிட்டி இந்த லொக்கேஷனில் தான் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 24 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,075 ரூபா சம்பளமாகும். அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,779 ரூபா சம்பளமாகும். 1500 ரூபா அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,629 ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃபுட் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூவும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வேலை இடத்தை பொறுத்த வரைக்கும் 2 இடங்களில் சென்னையில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே அப்படின்றத பார்க்கும்போது மகேந்திர வேல் சிட்டி மற்றும் அம்பத்தூர் இந்த 2 பகுதிகளுக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி 2 நிறுவனங்கள் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.